லூர்து தொலைக்காட்சி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த மகிழ்வின் வாரத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். Joy is not necessarily the absence of suffering, it's the presence of God என்று சொல்லுவார்கள். துன்பங்களுக்கு மத்தியிலும், உபாதைகளுக்கு மத்தியிலும், வேதனைகளுக்கு மத்தியிலும், போராட்டங்களுக்கு மத்தியிலும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள் அப்படின்னு நம்ம புனிதர்களுடைய மறை சாட்சிகளுடைய வரலாற்றில் வாசிக்க கேட்கிறோம். அப்ப பிரசன்ஸ் ஆஃப் காட் அப்படிங்கிறது தான் நமக்கு மகிழ்வை தர முடியும் அப்படிங்கிறத உணர்த்துகிறோம். சமீபத்தில் ஒரு இளம் பெண்ணுடைய வரலாறு, பிளஸட் லூச்சி பதோரா அப்படிங்கிற இத்தாலி தேசத்தை சார்ந்த ஒரு இளம் பெண்ணுடைய வரலாறை வாசித்து கொண்டிருந்தேன். என்ன ஒரு அருமையான எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை. அந்த லூச்சி பதோரா ஃபோக்லோர் அப்படிங்கிற ஒரு இயக்கத்துல தன்னை இணைச்சுக்கிறாங்க. இந்த ஃபோக்லோர் அப்படிங்கிறது இத்தாலியில ரொம்ப ஃபேமஸான ஒரு இயக்கம். அந்த இயக்கம் என்ன செய்யும் அப்படின்னா, இன்றைக்கு ஒரு குருவானவராக, ஒரு அருட் சகோதரியாக உடைகளை அணிந்து கொண்டு நாங்கள் செய்கிற காரியங்களை நம்ம ச தமிழகத்தில் சொல்லணும்னா மூன்றாம் சபை, நான்காம் சபைன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி திருமணமாகி இல்லங்களில் இருப்பார்கள், குடும்பங்களில் இருப்பார்கள். அந்த குடும்பங்களில் இருந்து கொண்டு இது போன்ற புனித பணிகளை, புண்ணிய பணிகளை தாகத்தோடு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ஃபோக்லோர் மூவ்மெண்ட்ல இருக்கிறவங்க கடவுளுடைய அன்பையும் கடவுளுடைய இரக்கத்தையும் மற்றவர்களுக்கு சொல்லுகிறதுல ரொம்ப பேர் போனவங்க. இந்த லூச்சி பதோரா இளம் வயதுல ஒரு இளம் பெண் எப்படி இருப்பாளோ அது போல எல்லா காரியங்களையும் கொண்டவளாக இருந்தார். அவருடைய இலக்கு எப்படியாவது ஒரு விமானி ஆகிவிட வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கனவாக இருந்தது. நல்ல டென்னிஸ் பிளேயர், மிகச் சிறப்பாய் டென்னிஸ் விளையாடக்கூடிய ஒரு வீராங்கனை. டென்னிஸ் விளையாடிட்டு இருக்கிறப்ப ரைட் ஷோல்டர்ல தாங்க முடியாத ஒரு வலி, தாங்க முடியாத வேதனை. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது மருத்துவர் கொடுத்த செய்தி பேரிடையாக வந்து இறங்கியது. என்ன அப்படின்னா, இந்த ரைட் ஷோல்டர்ல போன் கேன்சர், குணமாக்க முடியாத போன் கேன்சர் அப்படிங்கிற நோயினால், எலும்பு நோயினால் பாதிக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வெளியிலேயே வரல, கதறி அழுதா. என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே, ஏன் எனக்கு இப்படி, கடவுள் ஏன் இதை அனுமதிக்கணும் அப்படின்னு குழப்பத்தோடு அழுது கொண்டிருந்தவளுக்கு இரண்டாம் நாளின் நிறைவில் ஒரு வெளிச்சம் கிடைத்தது. என்ன வெளிச்சம் அப்படின்னா, நான் கடவுளோட அன்பை எப்படி மற்றவங்களுக்கு சொல்ல முடியும்? அந்த வேதனையை, அவர் சிலுவையின் பாடுகளை நான் அனுபவித்தால் ஒழிய அதை நான் கற்றுக்கொண்டால் ஒழிய மற்றவர்களுக்கு என்னால் எப்படி சொல்ல முடியும்? கடவுள் எனக்கு இந்த வேதனையை ஏன் கொடுத்துருக்கார் அப்படின்னா, இந்த மாதிரி உலகத்துல லட்சக்கணக்கான மக்கள் வேதனையில் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆறுதலாக அவர்களுக்கு துணையாக நான் இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார் என்று எழுந்து தன் முகத்தை கழுவிக்கொண்டு தீர்க்கமாய் ஒரு முடிவெடுத்தாள். ஒவ்வொரு நாளும் எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளை சந்திக்க முடியுமோ அவ்வளவு பேரையும் சந்தித்து கடவுளுடைய அன்பை, கடவுளுடைய இரக்கத்தை, கடவுளுடைய பராமரிப்பை தன் வேதனைகளுக்கு மத்தியிலும் மகிழ்ச்சியோடு சொல்லி வந்தாள். கேட்டவங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த இளம் பெண் இவ்வளவு வேதனையோடு இருக்கா, ஆனா சந்தோஷமா இருக்காளே, இவ்வளவு வேதனை நிறைஞ்சதா இருக்கும். ஏன்னா கேன்சரோட லாஸ்ட் ஸ்டேஜ், போன் போன் கேன்சரோட லாஸ்ட் ஸ்டேஜ்னா எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்னு நமக்கு நல்லா தெரியும். அவ்வளோ வேதனைகளுக்கு மத்தியிலும் எப்படி இவளால் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு பயணிக்க முடிகிறது, கடவுளின் பராமரிப்பை சொல்ல முடிகிறது, கடவுளின் நன்மைத்தனத்தை சொல்ல முடிகிறது, ஆச்சரியத்தோட கேட்பாங்க. அப்ப இந்த இளம்பெண் சொல்கிறதே, கடவுளின் அன்பை, கடவுளின் மகிழ்வை நான் இந்த துன்பத்தின் வழியாக அனுமதிக்கிறேன். ஒன்று பேதுரு நாலு பன்னிரெண்டு ரொம்ப அழகா சொல்லும், துன்பத்தியில் நீங்கள் சோதிக்கப்படும் போது ஏதோ எதிர்பாராதது நேர்ந்து விட்டதனை எண்ணாதீர்கள், கடவுளுடைய பாடுகளில் இத்துணை பங்கு கொள்கிறீர்கள் என எண்ணி மகிழுங்கள்னு சொல்லி அவர் சொல்கிற அருமையான வார்த்தை வாழ்க்கையாய் மாறட்டும். அறுவை சிகிச்சை கிட்டத்தட்ட கீமோ கொடுத்து கொடுத்து முடியெல்லாம் இழந்தாச்சு. பதினேழு வயது இளம்பெண் முடி இல்லாம வெளியில போறதுங்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். முன்னால் இருந்த முக அமைப்பு இல்லை, முன்னால் இருந்த வசீகரம் இல்லை, முன்னால் இருந்த அழகு இல்லை. ஆனா அந்த மகிழ்ச்சி கொஞ்சம் கூட குறையல, கொஞ்சம் கூட கழியல. ஆண்டவர் மீது அந்த நம்பிக்கை, மகிழ்ச்சியோட போய் சொன்னாங்க, மகிழ்ச்சியோட சொன்னாங்க. அறுவை சிகிச்சை நாள் வந்த போதே மருத்துவர்கிட்ட கேட்டாங்க, அனஸ்தீசியா கொடுக்காம எனக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்ய முடியுமா? மருத்துவர் சொன்னார்மா, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், அனஸ்தீசியா கொடுத்தோம்னா இந்த பக்கம் மரத்து போயிடும், அப்போ அறுவை சிகிச்சை செய்வது எளிமையாக இருக்கும் அப்படின்னப்ப அவர் சொன்னாங்க, என்னுடைய கட்டிலுக்கு நேர் எதிராக இயேசுவின் பாடுபட்ட சுருவத்தை வையுங்கள், தயவு செய்து அனஸ்தீசியா கொடுக்க வேண்டாம். ஏன்னு சொன்னால் நாளை நிச்சயமாய் நான் இறப்பேன், இறக்கும்போது பரலோகத்திற்கு போகும்போது வெறுங்கையாய் போகக்கூடாது. இந்த வழிகளை, இந்த துன்பத்தை, இந்த சிலுவையை, இந்த கஷ்டத்தை, இந்த போராட்டத்தை மகிழ்ச்சியோடு என் கரங்களில் எடுத்து சென்று பரலோகத்தில் நான் இயேசுவை சந்திக்கும் போது அவருக்கு இதை நான் காணிக்கையாக கொடுப்பேன். நான் பரலோகத்திற்கு வெறுங்கையாய் செல்ல விரும்பவில்லை, இயேசுவுக்கு காணிக்கையாய் கொடுக்க இந்த வழிகளை கொடுக்க விரும்புகிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம். அறுவை சிகிச்சை அப்படிதான் நடந்தது. இறந்தாங்க. இன்னைக்கு பிளெஸ்ஸடா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஜூபிலி ஆண்டுல புனிதையாய் உயர்த்தப்படுவதற்கு ரெண்டு புதுமைகளும் நடந்துருச்சு. ஒரு அருமையான சாட்சி. மகிழ்ச்சி எதுல இருக்கு? துன்பம் இல்லாம இருக்கிறதுல இல்லை, கஷ்டம் இல்லாம இருக்கிறது இல்லை, போராட்டம் இல்லாம இருக்கிறது இல்லை. துன்பங்களுக்கு மத்தியிலும் இந்த இயேசுவின் மகிழ்ச்சியில் நான் நிறைத்திருக்க முடியும்னு காட்டுறாங்க பாருங்க. அது ஒரு வாய்ப்பு. இன்னைக்கு நம்முடைய செயல்பாட்டுக்கு சிறப்பா நம்ம மருத்துவமனையில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்களை சந்திக்க, ஆறுதல் சொல்ல, இயன்ற உதவியை அவர்களுக்கு செய்ய நாம் முயற்சி எடுப்போம். அபக்குக் புத்தகம் மூணு பதினேழு பதினெட்டு சொல்லுது, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் மாடுகள் கன்றுகள் ஈன்னாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன். ஏனென்று சொன்னால் நான் அவருடைய தயவுல, அவருடைய இரக்கத்துல, அவருடைய பேரன்புல வாழ்றேன்னு சொல்லி உணர்ந்து ஒப்பு கொடுப்போம். நேசிக்கிற அன்பு தெய்வமே, மகிழ்ச்சி துன்பங்களுக்கு மத்தியிலும் உள்ளது, புனிதர்களின் போராட்டத்தில் உள்ளது, மறைசாட்சியை தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்வதிலும் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனுடைய தெய்வீக பிரசனம் எங்களை ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தட்டும். ஜெபம் கேட்ட ஆசிர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.